வரைக்கும் வரமத்துள்ள நாங்கள் இன்றைக்கு வந்து நார்மல் டெலிவரின்னா தெரியும் எல்லாேருக்குமேண்ணே அப்படி தானே சீசர் பண்ணாமல் நார்மலாக டெலிவரி பண்ணுறது அதுக்கு கூட பேருக்கு விருப்பம் தானே அப்படி தானே நோகாமுக்கு வபாவை நாம் எடுக்கணும் அதுதான் கூட பேருக்கு விருப்பம் இருக்குது சரியானே அப்போ நான் இப்போ இன்றைக்கு நார்மலாக டெலிவரி பண்ணினா தாய்க்கு என்ன நன்மை பிள்ளைக்கு என்ன நன்மை ரெண்டு ஜில் போகிறோம் சரியானே ரைட் அது பழைய தாய்மாரோட புட்டு இப்போ உள்ள தாய்மாரையும் பழைய பிள்ளைகளோட புட்டு இப்போ உள்ள பிள்ளைகளையும் பற்றி நான் பேச போகிறேன் சரி தானே ரைட் இப்போ தாய்க்கு என்ன நன்மைன்னு பார்ப்பேன் இப்போ நார்மல் டெலிவரிங்கிறது சரியான வழி என்ன பெயின் பெயினோட டெலிவரி பண்ணதா ரைட் அப்போ இப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து வளர்கிற பெற்ற அந்த தாய்மாரெலாம் எப்படி நோகாமல் வளர்க்காங்க பெற்றோர் அப்படி தானே நோகாமுக்குன்னா வே கடும் வேதனை இப்போ நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனீங்கன்னு சொல்லிச்சுன்னா உடம்பு என்ன செய்வா கொஞ்சம் கூட வேலை செய்ய விட மாட்டாங்க அப்படி தானே எல்லா வேலையும் தாய்மாரும் செய்கிறாங்க ஆனால் பழைய தாய்மார் என்ன செஞ்ச அவங்க எல்லாமே அவங்கானலையும் ஒரு கையில் வச்சுட்டு சமைக்கிற இல்லையே அதே மாதிரி பபா வயிற்றில் இருந்தாலும் அதோடு தானே எல்லா வேலையும் செய்யுது அப்போ அவங்க அசைவுகள் கூட இருந்துச்சு சரி உடல் அசைவுகள் கூட இருந்துச்சு இப்போ உள்ள தாய்மார் வந்து அந்த நோகாமுக்கே வளர்ந்து வார்த்தால் அப்போ டெலிவரியும் கொஞ்சம் அந்த பெயின் வந்தாலும் தாங்கையில துடிக்கிறது என்ன என்னை வெட்டி எடுங்க அப்படி டாக்டர் சொல்கிறேன் சரியா சீசை பண்ணி பிள்ளை எடுங்க இப்போ உண்மையாக வந்து காலையில் பெயின் ஸ்டார்ட் பண்ணி அல்லது ரெண்டு மூணு நாள் ஸ்டார்ட் பண்ணி பெயின் வலி அவங்களும் நடக்கவுட்றது அப்போ காசர் ஹாஸ்பிட்டல் எல்லாம் கர்ப்பிணி தாய்மார்க்கு வாக்கிங் பார்த்துருக்கு அந்த லேபர் ரூமுக்கு பக்கத்தில் அல்லது மெட்டர்னிட்டி வார்டு பக்கத்தில் வரைக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு சரி என்ன அவங்க ஹஸ்பண்ட் மூணு நேரம் வந்தாருன்னா அவரை கூட்டிகிட்டு அப்படியே நடப்பாங்க அல்லது அவங்க நாலஞ்சு வருஷம் சேர்ந்து இப்படி நடக்குது நடக்க நடக்க என்ன செய்யும் பபார தலை வந்து வழிவகிறங்கும் சரி அந்த இடுப்பு வலயத்துக்குள்ள பொறுக்கணும் பொறுத்தா உங்களுக்கு பாபா டெலிவரிலே ச நடக்கும் சரி அப்போ பாபா வந்து கீழே இறங்காட்டி தான் அந்த வலி வந்தும் பாபா எடுத்தாலே பனி இது இல்லையா பனி இது இல்லையா அப்படி சொல்லக்குள்ள பிள்ளைக்கு சுவாசிக்கிற கஷ்டம் மாதிரி இருக்கான் பிள்ளை துடிப்பு பிடித்தி ஆசைப்படுதான் டக்குன்னு பண்ணி எடுப்பான் சரி அப்போ நாங்கள் வந்து அந்த நார்மல் டெலிவருங்கிறது ஒரு பெயின் தான் அப்போ நம்மளுக்கு நல்லா வந்து பெயினோட ஏன் படைச்சிருக்கேன் அதில் பின்னுக்கு பெரிய நன்மதிக்கும் இல்லாட்டி பெயின் இல்லாமல் படிச்சிக்கணும் ஒரு ஆளை வேதனைப்படுத்துறதுல அதுக்கு இன்பமா இல்லை அப்போ அது மெக்கானிசம் இருக்கு பின்னாலே நம்ம படிக்கணும்னு சொல்லி தானே அதை வச்சிருக்கு அந்த வலிக்கு பின்னாலே எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு வகையான சிஸ்டம் எல்லாம் இருக்கு நன்மை நமக்கு நன்மை பிள்ளைக்கு நன்மை இருக்கு அப்போ அந்த பெயின்ங்கிறது வந்து வலிங்கிறது நம்மளுக்கு உடம்புல பல மாற்றங்கள் ஏற்படுது நீங்கள் வந்து இப்போ லைஃபுங்கிறது வாழ்க்கைங்கிறது வந்து வித்தியாசமான ரெண்டு பேரண்ட்ஸு அதுக்கு அந்த ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது அப்படிதான் உங்களோட ஹஸ்பண்டுங்கிறது ஒரு பாப்பா அம்மாவுக்கு பிறந்தாங்க இப்போ நீங்கள் இன்னொரு பாப்பா அம்மாவுக்கு பிறந்தாங்க இப்போ நாங்கள் வந்து ஒரே ஒரே பேரண்ட்ஸுக்கு பிறந்த பிள்ளைகளுக்குள்ளே கருத்து முரண்பாடு அப்படிதான் ஒரே பேரண்ட்ஸ் பிறந்த பிள்ளைகள் காக்காவுக்கு தம்பி கடையில் கருத்து வித்தியாசம் என்ன தாத்தாவுக்கு தங்கச்சி கடையில் கருத்து வித்தியாசம் இப்படி இருக்க கூட நாங்கள் வந்து ரெண்டு டிஃப்ரெண்டான பேரண்ட்ஸுக்கு பிறந்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கிற டைமில் எவ்வளோ கருத்து முரண்பாடுகள் என்ன அப்ப அந்த லைஃபை கொண்டு போகணும் என்ன அந்த லைஃபை கொண்டு போதுக்கு என்ன வேணும் டொலரன்ஸ் வேணும்ஸ் தாங்குறது அன்பு பெயினை தாங்குறதன்மை வழியை தாங்குறதுமே வேதனையை தாங்குறது அன்மை கவலையை தாங்கணும் ஏச்சை தாங்கணும் பேச்சை தாங்கணும் அதான் லைஃப் என்ன வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும் வேதனை இருக்கும் எதையும் தாங்கும் மனசு இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி கிடைக்கும் பழைய பாடலுண்டு என்னது அப்ப நம்ம வந்து லைஃப்பை வந்து அந்த பெயின்ங்கிறது வந்து பாருங்கள் பெண்களை பொறுத்தவரையில் மாதவிடாய் ஒரு பெயின் என்ன மாதவிடாய் ஸ்டார்ட் ஆகுது அதுலேருந்து ஒரு பெயின் ஒரு மூணு நாலு நாலு நாள் பெயின் சின்ன சின்ன பெயின்கள் வருது அது ஒரு கடும் அசௌகரியம் தான ஒரு பீரியடுங்கிறது அசௌகரியம் பிறகு திருப்பி என்ன நடக்குது ப்ரிக்னன்சி அது ஒரு அசௌகரியம் ஒன்பது மாதமும் ஒரு பாறை ஆண்கள் எல்லாம் தாங்க தாங்கல அதான் உலகத்தில் உறுதியான ஸ்ட்ராங்கானாக்கலாரு பெண்கள்ல ஆண்கள்லாம் சும்மா போயிச்சு அந்த போயிச்சா நீ சும்மா சத்தம் போடுற சரியானு உண்மையாக ஸ்ட்ராங்கான ஆகல் பெண்களை ஏன்னா அந்த பெயினை தாங்குறதன் மேல் அந்த லைஃப்பில் இருக்குது இப்போ இப்படியான ஒவ்வொரு மந்த்தும் பீரியட் பெயின் அப்புறம் இந்த அதில் ப்ரெக்னென்சியில் ஒன்பது மாதமும் அந்த ஒரு அசௌகரியம் ஏன்னா எல்லாம் தூங்குகிற அசௌகரியம் சாப்பிட்ற அசௌகரியம் இதிக்கிற அசௌரியம் நடக்கிற அசௌரியம் விளப்பு இப்படியெல்லாம் எல்லாம் அப்போ அந்த இந்த இந்த தொலைரேட் பண்ணுறது தானே அது உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறதானே அது சும்மா அதெல்லாம் இப்படியெல்லாம் சிஸ்டமாக அந்த சும்மா படைக்கிறது அது எல்லாமே ஒரு காரணம் தெரியும் அப்போ நீங்கள் அந்த தாங்கி அந்த அதெல்லாம் பெயினெல்லாம் தாங்கி வரணும் முடியாதது அப்போ நீங்கள் ஒரு நார்மல் டெலிவரி ஒரு தாய் வந்து பழைய தாய்மாரெலாம் பாருங்கள் நார்மல் டெலிவரி பண்ண தாய்மாராம் கடும் ஸ்ட்ராங் ஆகும் கவலையே கிடையாது ஒன்றேங்கான எடுக்க மாட்டாங்க பிரச்சனையும் பிரிக்காது பெருசாக இப்போ பாருங்கள் டிவோர்ஸ் எல்லாம் கூட பிரச்சனை எல்லாம் கூட என்ன சும்மா சின்ன சின்ன பிரச்சனை காதைக்கோட்டில் பார்த்தா அங்கே வார எல்லாம் பார்த்தா கடும் சின்ன பிரச்சனை ஒன்று சைபர் அதை அதை தீக்க போக போல நம்மளுக்கு சிரிப்பா இருக்கும் பார்த்துருக்கிறாங்களுக்கு இதெல்லாம் ஒரு கீழத்தின்னு கொண்டாந்துருக்கேன்னு சரி சின்ன பிரச்சனை ஏசினது அல்லது சின்ன ஒரு சந்தேகம் சரியான அப்போ இதுக்கு காரணம் என்ன நான் சொன்னதே அது அந்த அந்த அவங்கள அதை டொலரன்ஸ் காண டொலரேட் பண்ணி இல்லை சரிண்ணா பட் நார்மல் டெலிவரி ஒன்று காலையில் பெயின் லேபர் ரூம்ல இருந்து பின்ன ரெண்டு மணி நாலு மணிக்கு பாபா கிடைக்குதுன்னு சரி சொன்னால் சரிண்ணா அவ்வளோ நேரம் அந்த பெயினோட வந்து வந்து போகும் பெயின் வரும் பரவ கொஞ்சம் நிற்கிது பிறகு திருப்பி பெயின் வர போகிறேன் சரியான அப்போ அது அது நல்ல பெயின் அது அப்போ அந்த பெயினை தாங்கிறதுக்குரிய ட்ரைனிங் தானே அது இந்த லேபர் பெயினை தாங்குகிற ட்ரைனிங் ஒரு ஆள் கிடைச்சிட்டுண்டா லைஃப்பில் எல்லா பெயினையும் தாங்கலாம் எல்லா பெயின் எவ்வளோ ஹஸ்ட் இருந்தாங்கண்ணா டெலிவரி ஒன்று நார்மலாக இப்போ அதில் ரெண்டு மூணு டெலிவரி நார்மல் செய்தாங்களே எப்படி பிறகு பெயின் குறையத்தானே ஒரு டெலிவரிக்கு பிறகு ரெண்டாவது மூணாவது டெலிவரிக்கெல்லாம் பெயின் பெருசாக விளங்காது பெயின் வந்தாலும் குயிக்காக டெலிவரி ஆகி அப்போ அந்த அந்த பெயினை தாங்கணும் என்ன அப்படிதான் இப்போ நாம அப்போ எல்லாத்தையும் சும்மா லேசா வந்து அதெல்லாம் படைச்சிருப்பாங்க என்ன சும்மா பெயின் இல்லாமல் பாபா கிடைக்கிற மாதிரி சும்மா லைட்டாக இருந்த பெயினோட பாபாவை வரும் அப்படி சிவிய பெயின் வரணும் அப்போ ஒரு நன்மை நம்மளோட லைஃப் வந்து ஹேப்பியாக போறேன்டா சந்தோஷமா பாருன்னு சொல்லிச்சுன்னா நாம் நார்மல் டெலிவரி ஒன்று கட்டாயம் செய்யணும் அப்போ நார்மல் டெலிவரி செய்யறேன்னா நம்ம பாடியை அதுக்கு ட்ரெயின் பண்ணி எடுக்கணும் இடுப்பு வலையத்தை விரியக்கூடிய மாதிரி நம்ம இடுப்பு வளையத்துக்குள்ளே பயிற்சி கொடுக்கணும் வேலை செய்யணும் வீட்டுகளில் அந்த அட்வை எல்லா வேலையும் செய்கிறாங்க டெலிவரி நோய் ப்ரிக்னென்சிங்கிறது நோய் இல்லை ரெஸ்ட் எடுக்கிறது கட்டில வச்சு பிரிக்னன்சிங்கிறது நோமல் ஆடு மாடு பூனை எல்லாமே என்ன செய்யுது அந்தாரம் இயங்குற மாதிரி எங்கேயும் தெரிஞ்சு கிடைக்குது நம்ம பபா கிடைக்குது அதுக்கு என்ன ஆறு ட்ரெஸ்ட் எடுத்து கிளினிக் போய் என்னை நடக்குதா பிஓஜி பார்த்து அப்படி எல்லாம் இல்லை மனிதனுக்கு அதெல்லாம் நடக்குது சரியான அப்போ அப்படி எல்லாம் செய்து அந்த சுக பாபாவை பாதுகாப்பாக எடுக்கணும் தாயை பாதுகாப்பாக கேர் தானே அது இப்போ நாங்கள் வந்து நாங்கள் அந்த நார்மல் டெலிவரி மாதிரி எங்களை பொடியை நாங்கள் ட்ரெயின் பண்ணி எடுக்கணும் சின்ன வயசுலேருந்து நம்மளோட வேலைகள் ப்ரெக்னன்சி அரைக்குள்ள வேலைகள் வேலைகளை செய்து நம்ம பொடியை இப்போ குந்து எலும்பு இடுப்பு வலையம் எல்லாம் சரி ஒரு நாளும் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறதில்ல இப்போ ப்ளஸண்ட்டாக கீழே அரிக்காம சொல்லி சரின்னா ப்ளீட் ஆகும் சிலது சொல்லுவாங்க நீங்கள் பெட் ரெஸ்ட் இருக்கணும்னு சொல்லி அதை தவிர மற்றதெல்லாம் நோமல் தான் அங்கே பாபா கலண்டு கொட்டுண்டு எல்லாம் கூடாது குளிக்கி தான் சரி நான் என்ன செய்கிறேன்னா அந்த ட்ராவல் பண்ணினேன் தான் நபோஷன் ஆகிட்டோம் அப்படி இல்லை கற்ப பையில் பிடிக்கிறது அட்டை ஒருவான் வசனமே என்ன அட்டை ஒன்று ஒரு ஆள் அதே பிச்சு தான் இருக்கும் கலட்டண்டா அல்லது அட்டையை சாக வச்சு போட்டு கலட்டும் மருந்தடிச்சு அது பிடிச்சிச்சின்னா அந்த சதை துண்டை எடுத்து தான் வரும் அது மாதிரி தான் பாபாவை வந்து கற்ப பையில் கொலகி பிடிக்கிறது அட்டை ஒட்டி பிடிச்சா அப்படியே இருக்குமா அப்போ அது குறுங்கி கொட்டணுமா இல்லை எங்கட நான் எங்கட வைஃப் வந்து ஃபர்ஸ்ட்டாக ப்ரெக்னன்சிக்குள்ளே எப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கிளம்பு போகிறவாரு குறுநாக்கள் இருந்துட்டாங்க அடிக்கடி ட்ராவல் பண்ண வாரம் ஒன்றும் இல்லை அப்படி எல்லாம் இல்லை அதெல்லாம் போய்க்காது சரிண்ணா அப்போ இப்படியெல்லாம் இல்லை அதெல்லாம் அதெல்லாம் நல்லா தான் படைக்கப்பட்டிருக்கி ஒழுங்காத்தான் அதெல்லாம் நடக்கும் சரிண்ணே அப்போ சில ஆக்கள் இருந்தால் அந்த ரெஸ்ட் எடுக்கிறேன் என்ன அபோஷன் ஆகிரும் ரெஸ்ட் எடுக்கிறேன் அதுக்கு அட்வைஸ் பண்ணுற டைமில் மட்டும்தான் செய்யணும் ப்ளீட் பண்ணுது என்ன பிக்னஸ் ஆயிக்கலாம் கொஞ்சம் ஸ்போர்ட்டிங் சொல்லி ப்ளட் பாடுதுன்னு சொல்லி சொன்னால் அது தண்ணி பேக் கொஞ்சம் உடைஞ்சிட்டான் தண்ணி ஹசீரமாக இருக்காலும் அது டாக்டர் செல்வாங்க அந்த டைமுக்கு மட்டும்தான் ரெஸ்ட் அந்த டெலிவர் ஆகும் மட்டும்படிக்கு நார்மல் ப்ரெக்னென்சி நார்மல் டெலிவரி ஒன்றும் கட்டுப்பாடு இல்லை சரியானு அப்போ நீங்கள் அதை கட்டாயம் நீங்கள் ஒரு லைஃப்பில் வந்து கடைப்பிடிக்கணும் அப்போ அது நம்மளுக்கு நல்ல ஒரு இந்த ட்ரைனிங்கை தரும் அப்போ நம்மளுக்கு அது ஒரு லைஃப்பில் வந்து பிரச்சனை இல்லாமல் நம்ம லைஃப்பை கொண்டு வர்றதுக்கு நல்ல பொறுமை என்ன வழியை தாங்குற வேதனையை தாங்குகிற ஒரு ஒரு ட்ரைனிங் ஆகும் நம்மளுக்கு நல்ல ஸ்ட்ராங் உமனாக நாங்கள் வந்துடுவோம் என்ன ஸ்ட்ராங்கான உமன் என்ன நல்ல ஸ்ட்ராங் ஒட்டு கவலையும் கிடையாது என்ன பிரச்சனை வந்தாலும் இருக்க மாட்டேன் தாங்கி பழகியாச்சு அதான் பிரச்சனை என்ன தாங்க அந்த தா ஒரு பெயினை தானே பிரச்சனை என்ன கவலை வந்தில்லை என்ன வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் வந்தில்லை ஒரு சட்டுப்பாடும் வந்தில்லை இன்னொரு ஆள்கிட்ட ஒரு உதவி காட்டும் இல்லை அப்படியே என்ன நடக்கிறது மன அழுத்தம் வருது சைக்காலஜி டிப்ரெஷன் மன அழுத்தம் தாங்க இல்லை அது என்ன சுட்டி நபில் லோஸ உண்டு வந்துட்டு இன்னொரு ஆள்கிட்ட காசி நம்ம கேட்டில்லையே லைஃப்பில் ஒரு உதவி கேட்டில்லையே நாம் மறாட்டம் ஆள் கேட்டுக்குள்ளே பேச்சு இல்லை இரவில் நித்திரை இல்லை டென்ஷன் இதெல்லாம் கூடுவோம் இப்போ நாங்கள் வந்து அந்த லைஃப்பை நாங்கள் லைஃப் வந்து வெரி சிம்பிள் வாழ்க்கை வந்து கட்டும் டேஸு நாம் போட்டு க ஒரு ஜாதியை குழப்பி வச்சிருக்கோம் அதனால் நாங்கள் டெலிவரி நார்மல் டெலிவரிக்கு எல்லோரும் என்ன செய்வோம் நம்மளோட பொடியை ட்ரெயின் பண்ணி எடுப்போம் சரியானு அதில் நாம ஸ்ட்ராங் ஆகிற மூன்று மற்றது வாரம் பிள்ளைக்கு என்ன லாபம் நார்மல் டெலிவரி ஒன்றுக்கு அதாவது அந்த பெயின் சிவிய பெயினில் சுவாச பையில் ஒரு சுரப்பு ஒன்று உருவாகுது அறுக்கு பிள்ளைக்கு சிவிய பெயின் அதாவது டெலிவரி பெயினி தானே நம்ம டெலிவரிக்கு பெயின் ஒன்று வரக்கூடாது அந்த கடும் பெயினில் தானா சுவாச பைக்குரிய சோப் சவர்காரம் சவர்காரம் என்ன செய்யும் அந்த வலிக்கும் என்ன வழுக்க வைக்கும் சவர்காரம் அந்த நுரையை நம்ம ஊதலாம் என்ன அந்த போல்ஸ் மாதிரி வாரதெல்லாம் விரியும் அப்படி சுவாச பையை விரிய வச்சு சுவாசப்பை அந்த லங்ஸ் சர்ஃபெக்ட் செல் சொல்கிறேன் சுவாசப்பைக்குரிய அந்த விரிஞ்சி சுருங்கி விரியக்கூடிய ஒரு சோப் மாதிரி ஒரு பதார்த்தத்தை சுரக்கு பிள்ளைக்கு தாய் வந்து கட்டும் பெயினை அனுபவிக்க போல டெலிவரி டைமில் கட்டும் பெயின் என்ன கட்டும் பெயின்லாம் அது சுரக்கு நார்மல் பெயினுக்கெல்லாம் வராது அது அப்போ வந்து எப்படி வச்சுக்காது அது என்ன அந்த கட்டும் பெயின்லாம் சுரக்க வைக்காது சுரந்தா அந்த சுவாசப்பை வந்து டக்குன்னு விரியும் சரி அப்போ சுவாச பையன் இல்லாத இப்போ பாருங்கள் சின்ன பிள்ளை பிறந்த பிள்ளைக்கு என்ன செய் ஆவி பிடிக்கிற வேலை என்னை அங்கே இழுக்கலாம் மூச்சு பிள்ளைக்கு விடுக்குது கொஞ்சம் இருமின பிள்ளைக்கு இழுக்கு ரெண்டு பிள்ளை ஒரு பிள்ளை பிறந்த பிள்ளைக்கு என்ன ஆவி பிடிக்கிற இப்போ அந்த அது இல்லை வருது ஒரு டியூபும் அந்த ஆவி பிடிக்கிற மாஸ்க்கும் பெற்றிக்காங்க முஸ்லிங்களுக்கு வேற போலே அது பிள்ளைக்கு தனியை பாவிக்கிறது ஏன் அடிக்கடி வார இந்த மரம் எல்லோரையும் மாறி மாறி பாவிக்கப்படாது பேசணுன்றது அவங்க பேக்கில் எடுத்துகிட்டு வாராங்க என்ன நிலைமை இது இது நான் மன்னரம் இருந்தியா இல்லையே அப்போ இந்த சுவாச பைய விரிச்சு சுருங்கும் சுளுங்கும் நீங்கள் மூச்சைக்குள்ள விரியணும் என்ன பலூன் மாதிரி சவுர்காரன் வர மாதிரி நல்ல பெருசாக அப்போ அந்த லுப்ரிக்கேன்னு சொல்ற லுப்ரிகேஷன் தானே அது அந்த சுவாச சுவாச பையை எடுத்தாங்க சின்ன சின்ன சுவாச அறைகள் இருக்குது அதுக்கு அதுக்கு அந்த சின்ன சின்ன அறைகள் சரியான அது அப்படியே உடனே பலூன் மாதிரி அப்படியே சுருங்கிடும் சரியான காற்று வெளியே போனா பிறகு திருப்பி இழுக்கக்கூடா ஒவ்வொரு பலூன் பலூன் மாதிரி இருக்கு அது சுருங்கினது ஒட்டி அதுக்கு அதுக்குதான் இந்த சோப் சுரக்குறது அப்போ எவ்வளவுக்கும் அந்த அந்த சக்டன்னு சொல்ற சாமான் அது எவ்வளவுக்கு சுரக்குதோ அந்த பிள்ளைக்கு சுவாச அவதி படுற கஷ்டப்படுற பிரச்சனை வராது வராதுன்னு சொல்லி சொல்றது அந்த பிரச்சனை தான் சுவாசத்துக்கு அவதிப்படுற ஒரு நிலை வராது அப்போ சுவாச பயிர் எல்லாம் விரியும் அப்போ மூச்சுத்தன்மை வாருது குறையோ பாருங்கள் எவ்வளோ கனெக்ஷன் இருக்கு இப்போ நீங்கள் அந்த இடம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த அஸ்மா வீசிங் அதுக்குரிய மருந்து மூச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் அது கூடிச்சு சரியா ஆகவே நாங்கள் அந்த ஒரு பெரிய ஒரு நன்மை அதான் மெயின் பிரச்சனை இப்போ பாருங்கள் சின்ன பிள்ளைக்கு எது மெயின் பிரச்சனை சளி சளி இருமல் இறைவைக்கு இறை வைக்கலாம் இருமுறேன் குறை உரத்தோட தான் ஆவி பிடிக்கும் இது மெய் பெரிய பெ பெரிய ப்ராப்ளம் ப்ரோ அது கூடினா நியூமோனியா காய்ச்சல் ஏன்னா உள்ளுக்கு அம்புட்டு சளி வந்து வெளியே வருது இல்லை சுவாசுக்குள்ளாய் மூடினா வருமா வெளியால் அதை திறந்தா தானே வெளியே வருது அப்போ மூச்சுங்கிறது சுவாசுக்குள்ளே ஒடுங்கிரும் ஒடிங்கினா இரும்புறான்னு இருமுறான் ரொம்ப வருது இல்லை அப்புறம் அதாவ் உள்ளுக்கு இருந்து நாள் படகுலைன்னு செய்யும் பழுக்கும் நாள் படகுள்ள பழுத்தா இன்ஃபெக்ஷன் ஆகினால் காய்ச்சல் ஒரு சுவாச பையை செக் பண்ணினா நியூமோனியா காய்ச்சல் அம்பிள்ளைக்கு ஐசியூ வச்சிருக்கி ரெண்டு மணி ஆள் குடிக்காங்க இன்ஜெக்ஷன் போடுறாங்க அப்போ சுவாச நோய்கள் வாரத்தை அந்த நார்மல் டெலிவரி ஒன்று குறைக்குது இதுதான் மெயின் ப்ராப்ளம் அப்போ அழகாக ஒரு சிஸ்டமாக வச்சிருக்காரு படிக்கக்கூடிய மாதிரிக்கே படைச்சிருக்கா இதை நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னா அப்படி ஒரு பெனிஃபிட் இருக்குது அவை நாங்கள் அந்த நார்மல் டெலிவரி எல்லோரும் விரும்பணும் வழியை தாங்குங்க டக்குன்னு சொல்லி நார்மலாக அது கண்டிஷன் இருக்குது சீசை பண்ணுறதுக்குரிய கண்டிஷன் இருக்குது அந்த கண்டிஷன் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க வியோஜியாலும் இருப்பார் என்ன விசார் ரெளியர் வேறு உங்களுக்கும் நார்மல் டெலிவரி செய்யல ஷோர்ட் மாதிரி இடுப்பு வலையும் சின்ன போட்டான் ஆக்களுக்கு இடுப்பு வலையும் காணா அப்ப அதுக்குள்ள தலைவர் வராது அப்ப அது ரிஸ்க் கூட அதுக்கு சீசை பண்ணுவாங்க என்ன அதே மாதிரி முந்தி சீசை பண்ணினது வேறு வேற ஹார்ட் பிரச்சனை கடும் வலியெல்லாம் எல்லாம் அவங்களுக்கு கூட அப்ப லைட்டான பெயினோட செய்யணும் அப்ப அதால டேட்ட போட்டு செய்வாங்க நிற நிற காணா இப்படி வேற வர இது டயபெட்டிக் சுகர் இருக்கிற தாய்மாரி அப்ப நம்ம பிள்ளைக்கு வேறு ஐயூடின்னு சொல்கிறது திருநாப்பில் மூச்சு மூச்சுகள் நிற்கலாம் அப்படியான ரிஸ்க் மாதிரி இல்லையா அவங்க ரெட் கலரில் கூட மூலையில் அந்த கா ஏஎன்சி கார்டில் அடிப்பாங்க ரெட் கலர் போட்டால் அவங்க அலர்ட் ஆனாக்கள் அடிக்கடிக்க யார் கொடுப்பாங்க அவங்களுக்கு அவங்களோட டெலிவரிக்குரிய பிளான் எல்லாம் பண்ணுவாங்க ஆகவே அதை தவிர நார்மலாக எனக்கு வழி தாங்க இல்லை சார் எனக்கு சீசை பண்ணிவிடுங்க சார் இப்படி செய்து உங்களுக்கும் பெனிஃபிட் அதே மாதிரி பிள்ளைக்கும் பெனிஃபிட் நார்மல் டெலிவரி செய்கிறது நார்மல் டீர்வே நான் சொன்ன மாதிரி லேசா நடக்கும் நீங்கள் நார்மலாகவே இருந்தா அதாவது பிரெக்னன்சிங்கிறது ஒரு வேற ஒரு நோய் மாதிரி ஆக்காமுக்கு பிரெக்னன்ட்ங்கிறது நார்மல் மாதிரி நினச்சிங்கடா நார்மலாக எல்லாம் இயங்கிட்டு வந்தீங்கடா அது நார்மல் தேர்வது நடக்கும் கொள்வோம் ஏதாவது நீங்கள் கேட்க போகிறீங்களா இல்லை நீங்கள் கேட்க போறா கேளுங்க நான் முடிச்சு கொள்வோம் டவுட் ஒன்றும் இல்லை அதே பொறுமையாக இருந்த விஷயத்தை கேட்டதுக்கு நன்றி சொல்கிறேன் இந்த விஷயங்களை நீங்களும் மற்ற மதர்ஸோட கதைக்கும் சந்திக்கிற மதர்ஸோட இதில் உள்ள நன்மைகளை கதைக்கொண்டு கேட்டு விடைபெணும் நன்றி அலாம் வலிகம் வர